எனக்கு தாய்ப்பால் சுரந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் இந்த குழந்தைக்கும் நாங்க கொடுத்தோம். இது வரைக்கும் இவங்க ஊசியும் போட்டதுல டாக்டர் கிட்ட போனதும் கிடையாது. இவங்களுக்கு ஜூஸ் வேணுமா கல் கல் வேணுமான்னு கேட்டால் கல்லு தான் வேணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லா கொடுத்தீங்கன்னா குடிச்சுனே இருப்பாங்க. ஆஹ் நிறைய பெண்கள் வந்து இது தப்பா நினைச்சுன்னு இருக்காங்க. ஆஹ் நான் குழந்தைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து திட்டினாங்க. உனக்கு அறிவு இருக்கா, குழந்தைக்கு போய் இதெல்லாம் கொடுக்குறே, அது விஷம் அப்படின்னு, இதெல்லாம் குடிச்சு எவ்வளவு பேர் செத்துருக்காங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். எதுவுமே அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லாதீங்க. நீங்க போய் அதை குடிச்சு பார்த்து நீங்க வந்து என்கிட்ட பேசுங்க அப்படி சொன்னேன். உங்களால முடிஞ்சா அதை குடிச்சு பார்த்துட்டு எனக்கு வந்து பதில் சொல்லுங்கன்னு சொன்னேன். அது விஷமா சாராயமா, அது கலப்படம் செய்யறாங்க, அது செய்றாங்க, இது செய்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க. அதுல இருக்கிற மருத்துவ குணம் நமக்கு வரக்கூடாது சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு அவங்க கிட்ட புரியுற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து சரிம்மா நாங்க குடிச்சு பாக்குறோம் சொல்லி நிறைய பேர் போய் குடிச்சாங்க. நீங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்க தாத்தாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் கிடைக்காத அந்த கல் என் பிள்ளைங்களுக்காச்சும் கிடைக்கணும்னு சொல்லி பாண்டியன் தோழர் வீட்டுக்கு போயிட்டு பணம் விதை எடுத்துன்னு வந்து எங்க வீடு ஃபுல்லா நட்டு, எங்க பாப்பா நீ பெருசாகி கல் இறக்கி நீ குடிக்கணும், உன் பசங்களுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். நன்றி.
பனையேறியும் கூட.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேரு கரிஷ்மா. நான் வந்து ஒரு பெண் பனையேறி. ஆஹ் கல்லுனா வந்து ஒரு போதை பொருள்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட திணிச்சு வச்சிருக்காங்க. எல்லாருமே அப்படிதான் நம்பி இருந்தாங்க. எங்க அப்பாவுக்குமே கல்லுனா ஒரு போதை பொருள் அப்படிதான் வந்து இருந்த மனசுல தோணி இருந்துச்சு. ஆஹ் எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். அழுவேன், ஸ்கூலுக்கு என்னால போக முடியாது, எல்லா பசங்க மாதிரி வந்து நடக்க முடியாது, படுத்துன்னு இருந்தா அந்த கை காலை அசைக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த கை மடிப்புல எல்லாம் இருக்கும். அந்த கையை வந்து இப்படி திறக்கும் போது ரத்தம் அப்படி வடியும். அதை பார்க்கும் போது எனக்கு மட்டும் இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்புறமா அப்பா படிச்சாங்க, நிறைய படிச்சு இந்த கல்லுக்கு வந்து குடிச்சா தோல் குணவியாதி சாரி தொழுநோயை குணப்படுத்தும் அப்படிலாம் வந்து சொல்லி படிச்சிருந்தாங்க. தொழுநோயை குணப்படுத்தும் போது என் பொண்ணுக்கு இருக்க இந்த தோல் வியாதி ஏன் குணப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மருந்தாதான் கொடுத்தாங்க எனக்கு. ஆஹ் ஒரு கிளாஸ் தான், ஒரு கிளாஸ்ல காலையில ஒரு கிளாஸ், சாயந்தரம் ஒரு கிளாஸ், மட்டி உடைச்ச கல்ல இறக்குன உடனே அப்படியே எனக்கு கிட்ட வந்து கொடுப்பாங்க. அதை நான் டெய்லியும் மருந்தா தான் எடுத்துக்கினேன். அதை குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த தோல் வியாதி அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கூட வரல. ஆனா எனக்கு நிறைய வந்து மருத்துவம் நான் எடுத்திருக்கேன், நிறைய மருத்துவம் நான் பார்த்து இருந்து அப்படி அப்படியே சரியாயினே வரும், மறுபடியும் வந்துரும். ஆனா கல்லு குடிச்சதுக்கு அப்புறம் அது அந்த தோல் வியாதிக்கான சிம்டம்ஸ் எனக்கு அதுக்கப்புறம் காட்டவே இல்லை. அதுக்கப்புறமா தான் இந்த கல்லு மேல ஒரு லவ் வந்து மறுபடியும் நான் வந்து பனைமரம் ஏற கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நான் வந்து பனைமரம் ஏறினேன். ஆஹ் நான் பனைமரம் ஏறதை பார்த்து எங்க அப்பா வந்து நல்லா ஏறுறாள் என் பொண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு பனைமரம் ஏறது நுணுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து, நான் கல் இறக்க சொல்லி கொடுத்து, க- பனை மரத்துல இப்போ எல்லா வேலையும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவ்வளவுதான், நன்றி.
என்ன படிக்கிறேன்னு சொல்லு.
நான் வந்து ம், கல்லூரி முதலாம் ஆண்டு விலங்கியல் துறை படிக்கிறேன்.
நன்றி கரிஷ்மா.